தானியேல் ரெண்டு நாற்பத்தி நான்கு. அந்த ராஜாக்களின் நாட்களிலே, அதாவது ஐரோப்பிய பொதுச்சந்தையின் காலத்திலே, பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத தம்முடைய ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேறே ஜனத்துக்கு விடப்படுவது இல்லை. அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேறே ஜனத்துக்கு விடப்படுவது இல்லை. ஒரு கல் கையால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்து இந்த ராஜ்யங்கள் எல்லாவற்றையும் அழித்து போடும் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. அதாவது தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அதாவது கடைசி காலத்தில் ஒரு ராஜ்யம் அதாவது எழும்பும், அதுதான் ஐரோப்பிய பொதுச்சந்தை. ஆங்கிலத்திலே யூரோப்பியன் காமன் மார்க்கெட் என்று நாம் அதை அழைக்கலாம். அது பொன்னினாலான ராஜ்யம், சில்வர் வெள்ளியினாலான ராஜ்யம், அது மட்டுமல்ல வெண்கலத்தினாலான ராஜ்யம், இரும்பு இரும்பும் களிமண்ணும் என்று சொல்லும். அதாவது பாபிலோனியம், மெடோபெர்ஷியா, எகிப்து, ரோம பேரரசு, அது க ரோம பேரரசின் தொடர்ச்சியான ஐரோப்பிய பொதுச்சந்தை. ஐரோப்பிய பொதுச்சந்தையின் காலத்திலே அநேக ராஜாக்கள், அதாவது மெனி லீடர்ஸ், அநேகர் சேர்ந்து அந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்வார்கள். அந்த காலத்திலே கையினால் பெயர்க்கப்படாத ஒரு கல் வரும். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யம். அந்த ராஜ்யம் கால் பகுதியிலே அடித்து, நீங்கள் நன்றாக வாசித்து பாருங்கள். அதை குறித்து நான் ஒரு நேரத்திலே விவ விவரமான ஒரு வீடியோவை வெளியிட விரும்புகிறேன். அந்த காலத்தில் நாம் ஜீவித்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுதிலிருந்து ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு பின்பு அது சம்பவிக்கும். வேத வசனம் முன் தீர்மானம் பண்ணப்பட்ட மனுக்குலத்தின் சரித்திரம் ஆனபடியினாலே கடைசி காலத்தின் கடைசி கட்டத்திலே நாம் வந்து நிற்கிறோம். அதுதான் ஐரோப்பிய பொதுச்சந்தை. அங்கே இருந்து அந்தி கிறிஸ்து என்று ஒருவன் எழும்பக்கூடும். அவன் காலத்திலே இயேசு கிறிஸ்து வந்து அந்த மானிட சாம்ராஜ்யங்கள் இவைகளை எல்லாம் அழித்து தம்முடைய தேவராஜ்யம் எழுந்து பூமியை நிரப்பி ஒரு ஆயிரம் வருட அரசாட்சி சம்பவிக்கும். அது எழுந்து நிற்கும். அந்த ராஜ்யத்திற்காய் நீங்கள் ஆயத்தமாயிருக்கிறீர்களா? அதற்கு முன்பதாக ராப்சர் சம்பவிக்கும்.